உங்கள் வீட்டோட நிலைவாசலில், அதாவது நிலைவாசல்னால் வாசற்படி, வாசப்படியிலேயோ இல்லை வீட்டு பூஜை அறையிலேயோ இந்த ஒரு பொருளை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வருமான நிலையிலேயாகட்டும் மனநிலையிலேயாகட்டும் ரொம்பவே பின்தங்கிடுவீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச பூ, காஞ்ச மலர்கள் இருக்கு இல்லையா, காஞ்ச மலர்களுக்கு எதிர்மறை சக்தியை அதிகமாக ஈர்க்கிற தன்மை இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டு நிலைவாசல்லையும் பூஜை அறையிலையும் காய்ந்த மலர்களை மட்டும் எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நம்மளால் எடுக்க முடியாதது ஒரு பக்கம், அதை தவிர மற்றபடி வச்சிங்கன்னா அது காஞ்சிருச்சுன்னு தெரிகிறப்ப நீங்கள் எடுத்துருங்க. ஒரு சிலர் வந்துட்டு கொஞ்சம் தான் காஞ்சிருக்கு, கொஞ்சம் நல்லா இருக்குது, அதிக விலை போட்டு நம்ம வாங்கினோம், நம்ம அப்படியே கொஞ்சம் வச்சுருக்கலாம் அப்படின்லாம் கண்டிப்பாக நினைக்கவே கூடாது. கடவுளுக்கும் சரி நம்ம வீட்டு நிலைவாசலுக்கும் சரி எப்பயுமே மலர்ந்து இருக்க புது மலரை தான் நம்ம வைக்கணும். காஞ்சி போன மலர்களை வைக்கக்கூடாது. அப்படி வைக்கிறது அவ்வளோவா கண்டிப்பாக நல்லதே கிடையாது.